ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, வசூல் மன்னனாக தமிழ் சினிமாவே வந்து ஆட்டி படைச்ச ஒரு சூப்பரான 5 படங்களை தரமாக விட்ட நம்ம விஜயோட ஒரு படத்தை தான் லிஸ்ட்டை பார்க்க போகிறோம். இந்த படம் வந்து வசூல் ரீதியாகவும் சரி அந்த அளவுக்கு வந்து பயங்கர ஃபேமஸாக ஓடிக்கிறது. இது மட்டும் இல்லாமல் விஜய் எல்லா படத்தோட இந்த 5 படம் மட்டும் எல்லாரோட மனசுலையும் வந்து நிற்கிறமான ஒரு சூப்பரான ஒரு படம் கூட சொல்லலாம். அந்த படங்கள்லாம் என்னென்ன அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் புதுசுனா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க இளைய தளபதி விஜயின் 5 ஹிட்டான படத்துக்குள்ளே போகலாம். தமிழ் சினிமாவில் பாக்ஸ் ஆஃபீஸ் மன்னனாக வசூல் கட்டி விஜயின் டாப் 5 படங்கள் எதுன்னா இந்த பதிவில் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். 1996ஆம் ஆண்டு இயக்குனர் விக்ரம் நடிப்பில் வெளியான படம் தான் பூவே உனக்காக. 90s காலகட்டத்தில் இந்த படம் வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு ஃபேமஸாகவும் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் விஜயோட பாடல்கள் எல்லாமே அருமையாகவும் அந்த அளவுக்கு ஆனந்தமான படம். இது போன்ற பல பாடல்கள் வந்து அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். விஜய் சின்ன வயசில் நல்லா க்யூட்டாகவும் அழகாகவும் நடிச்சிருப்பார். அதன் ஆரம்பம் தான் பூவே உனக்காக வந்து 270 நாள்லேயே வந்து தியேட்டரில் வந்து ஓடி ஒரு சூப்பர் ஹிட்டான படம் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் விஜயின் வந்து வசூல் சாதனையில் வந்து இந்த படம் வந்து சுமார் 8 கோடி ரூபாய்க்கு வந்து வசூல் செய்து பாக்ஸ் ஆஃபீஸ்க்கு வந்து கலெக்ஷனை வந்து எடுத்திருக்கு இந்த படத்தில். அடுத்து நம்ம என்ன படம் பார்க்க போகிறோம்னா கில்லி. விஜயின் வந்து சினிமா வாழ்க்கையில் மிகப்பெரிய சக்ஸஸ் படம்னு சொல்லப்போனால் அது கில்லி தான். எத்தனையோ வெற்றி படங்கள் இருந்தாலும் கில்லி திரைப்படம் வந்து வசூல் ரீதியாக விமர்சனம் ரீதியாகவும் அந்தளவுக்கு வந்து வெற்றி பெற்றிருக்குது. 5 ரூபாய் கோடியில் வந்து பட்ஜெட்டில் உருவான இந்த படம் வந்து 10 கோடி ரூபாய்க்கு மேலும் வசூல் செய்து மக்கள் முன்னாடி வந்து நல்ல வரவேற்பை வந்து பெற்றது. அது மட்டும் இல்லாமல் மேலும் சமீப காலத்தில் வந்து கில்லி திரைப்படம் வந்து ரீ ரிலீஸ் பண்ணி அந்த படமும் பல 50 கோடிக்கு மேலே வந்து நல்ல வசூல் வந்து பெற்றிருக்குது. இதன் மூலமே வந்து இவர் ஒரு பெரிய வசூல் மன்னன் விஜய் அப்படின்ட்டு நிரூபிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக வந்து ஏகப்பட்ட கிட் படங்களை கொடுத்து 100 கோடி வசூல் சாதனை செய்து வந்த விஜயின் முதல் முறையாக 200 கோடி ரூபாய் வசூலை கண்டது மெர்சல் படத்தின் மூலம்தான். அட்லி இயக்கத்தில் வெளியான இப்படம் வந்து 250 கோடி ரூபாய் வந்து வசூல் செஞ்சது தென்னிந்தியாவே வந்து அதிர வச்சிருக்குது. இன்னும் சொல்ல போனால் இவரின் அரசியல் வருகைக்கு இப்படம் வந்து ஒரு முக்கிய காரணமாக உதவி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மெர்சல் மூலம் 250 கோடி ரூபாய் வசூலை குறித்து விஜய் இது போதாதன 300 கோடிக்கு வந்து டார்கெட் வந்து செஞ்சிருக்காரு. அதன்படி மீண்டும் அட்லியின் கூட்டணியில் அமைச்ச பிகில் திரைப்படம் தான் இவரோட டிஃப்ரெண்ட்டான ஒரு படம் சொல்லலாம். இந்த படத்தில் அவர் அப்பா ராயப்பனோட கேரக்டர் வேறு லெவலையும் சொல்லலாம். அந்த கேரக்டர் என்ன எக்ஸ்ட்ரா கொடுத்துச்சுன்னா விஜயோட படம் வந்து இன்னும் வந்து அதிகம் 300 கோடி சாதனையோட அதிகமாக வந்து 500 கோடி கூட ஓடி இருக்கும் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஆனால் விஜயோட நடிப்பும் கடைசியில் வந்து சிங்கப்பெண்ணே அப்படிங்கிறது எல்லாமே வந்து அந்தளவுக்கு சூப்பராக வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த படத்தோட வசூல் வந்து 300 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து அதிகமாக வந்து வசூல் பெற்றிருக்குது. விஜய் நடிப்பில் வந்து இறுதியாக வந்து வெளியான படம் தான் leo. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் விஜய், திரிஷா உள்ளிட்ட பல முன்னணி பிரபலங்கள் நடித்துள்ள படம் தான் இந்த லியோ படத்தில் வந்து மக்கள் ரீதியாக வந்து எல்லாமே வந்து அவர் அந்த அளவுக்கு வந்து பயங்கரமாக வந்து அவரோட நடிப்பு ஸ்டார்டிங்கிலேருந்து கடைசி வரைக்கும் அவரோட ஆக்ஷன் சீனு எல்லாமே வந்து ஒரு வித்தியாசமாக வந்து கொண்டு வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட விமர்சன ரீதியாகவும் சரி கொஞ்சம் லைட்டாக வந்து அடி வாங்கியது. இருப்பினும் படம் வசூலில் வந்து களை கட்டி தான் இருக்குது. உலகம் முழுவதும் இந்த படம் வந்து சுமார் 600 கோடிக்கு மேலே வந்து இந்த படம் வந்து வசூல் செய்து சாதனை படைச்சது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இளைய தளபதி விஜய் வந்து எந்த அளவுக்கு வந்து அவர் நடித்த படங்கள் எல்லாமே வந்து நம்ம மனசளவுக்கு நின்று அருமையான படங்களை தான் நம்ம கிட்ட சொன்னோம். இந்த படங்கள்லாம் ஏன் வந்து முக்கியமாக சொல்கிறோன்னா, இந்த படங்கள் மட்டும்தான் விஜய்க்கு வந்து அதிகமான வசூல் வந்து கோடிக்கணக்கில் கொடுத்த ஒரு சூப்பரான ஒரு தரமான படங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற வீடியோவை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள என்பி நியூஸில் சப்ஸ்கிரைப் பண்ணி தெரிஞ்சுக்கொள்ளவும். இது போன்ற வீடியோவை நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.